சங்குபோல் மென்கழுத்து. திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. சங்குபோல் மென்கழுத்து அந்த வாய் தந்தவள் சந்தமோகின்பமுத்து எனவானில் தங்குகார் பைங்குழல் கொங்கை நீள் தன் பொறுப்பு என்று தாழ் ஒன்றறுத்து உலகோரே துங்கவேள் செங்கை பொன் கொண்டல் நீ என்று சொல் கொண்டுதாய் நின்றுரைத்து உழலாதே துன்ப நோய் சிந்தனல் கந்தவேள் என்றுனை தொண்டினால் ஒன்றுரைக்க அருள்வாயே. வெங்கண் யாழங்கொதித்து எங்கும் வேமென்றெடுத்து உண்டுமேல் அண்டருக்கு அமுதாக விண்டநாதம் திரு கொண்டல் பாகஞ்செருக்கு உண்டு பேரம்பலத்தினிலாடி செங்கண்மால் பங்கையே கண்பெறாதந்தர தின் கண்ணாடும் திரள் கதிராழி திங்கள் வாழும் சடை தம்பிரான் அன்புரே செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. துங்கவேள் செங்கை பொன் கொண்டல் நீ என்று சொல் கொண்டுதாய் நின்றுரைத்து உழலாதே துன்ப நோய் சிந்தனல் கந்தவேள் என்றுனை தொண்டினால் ஒன்றுரைக்க அருள்வாயே. செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம்.